ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சட்டி நல்லா காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு மாவு கரைச்சி வச்சுருக்க மாவு ஊற்றணும். இப்போ நான் செய்கிறது வந்து இனிப்பு குழி பணியாரம். சிம்பிளாக கோதுமை மாவு, ஒரு எக்கு, கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சோடா, ஆப்ப சோடா போட்டுட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதை காஞ்ச சட்டியில் ஊற்றிட்டு நல்லா எக் இருக்கிறது தொட்டு ஃப்ளஃபியாக வரும்.
ட்ரெயினை நான் பாராட்டுறேன் மம்மி. என்ன மம்மி கூப்பிட்டீங்க?
அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா ப்ரௌனானதும் சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா ப்ரௌனாக ஃப்ளஃபியாக வரும்.
மம்மி, ம் அவ்வளோ பேன் இருக்கு மம்மி என் மண்டையில. ம்.
அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். எஸ், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட குழி பணியாரம். பிள்ளைங்க ஈவினிங்கில் ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாட்டு சக்கரை போட்டு செய்கிற தொட்டு நம்ம பழம், வாழைப்பழம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you.